வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்றுக் கொண்டார். இந்நிலையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள், ஜெய்சங்கர் உள்ளிட்ட மேற்கண்ட இந்த அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பொறியியல் கல்லூரியில் மாணவர்கள் சேர்க்கைக்கான கால அவகாசம் வருகின்ற ஜூன் 11ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. டைடல் பார்க் பகுதியில் 108 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் யூ வடிவ மேம்பாலம் விரைவில் திறக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்களுக்கு நாளை பாடப்புத்தகம் மற்றும் நோட்டுகள் தரப்பட உள்ளதாக பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவின் சிறப்பு கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்வையிட்டார். திற்பரப்பு அருவியில் நீர்வரத்து அதிகரித்ததன் காரணமாக திற்பரப்பு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு கோவையில் வருகின்ற 14ஆம் தேதி முப்பெரும் விழா நடத்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியின் லீக் ஆட்டத்தில் இன்று இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் மோத உள்ளன. திருப்பூர் மாநகராட்சியில் செயல்படுத்தப்படும் 4வது குடிநீர் திட்டத்தின் மூலம் 40,000 குடிநீர் இணைப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அம்மாநகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் பல்வேறு மையங்களில் TNPSC Group 4 தேர்வு இன்று நடைபெற உள்ளது. இந்நிலையில் 6244 காலி இடங்களுக்கு நடத்தப்படும் இத்தேர்வில் சுமார் 20 லட்சம் பேர் எழுதுகின்றனர். ஜூன் 7ஆம் தேதி வரை நாட்டின் அந்நிய செலாவணியின் கையிருப்பு 651 பில்லியன் டாலராக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி சட்டமன்ற தேர்தலில் ஆம் ஆத்மி எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைக்காமல் தனித்து போட்டியிடும் என்று டெல்லி அமைச்சர் கோபால் ராய் அவர்கள் அறிவித்துள்ளார். இன்று நடைபெறும் நரேந்திர மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவில் 8000 விருந்தினர்கள், 7 வெளிநாட்டு தலைவர்கள் பங்கேற்க பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வரும் நிலையில் டெல்லியில் உச்சகட்ட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக சோனியா காந்தி அவர்கள் ஒருமனதாக மீண்டும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இன்று நடைபெறும் மோடி அவர்களின் பதவியேற்பு விழாவை புறக்கணிப்பதாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அறிவித்துள்ளது. ஆசிரியர் பயிற்றுனருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு வருகின்ற 14 மற்றும் 15 ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர் மழையின் காரணமாக காவிரி ஆற்றின் ஒகேனக்கல்லில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டிற்கான தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக அறிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற திமுக எம்பிக்களின் ஆலோசனைக் கூட்டத்தில் நிதி உரிமை, மொழி உரிமை, மாநில உரிமை ஆகியவற்றிற்கு குரல் கொடுப்போம் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. நீட் தேர்விற்கு முற்றுப்புள்ளி வைக்காமல் திராவிட முன்னேற்றக் கழகம் ஓயாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகள் கூட்டம் வருகின்ற ஜூன் 18ஆம் தேதி சென்னை பனையூரில் நடைபெறவுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற ஜூன் 10ஆம் தேதியாகிய திங்கட்கிழமை பள்ளி மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் முதல் நாளில் இனிப்பு பொங்கல் வழங்குவதற்கு பள்ளிக் கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழக மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், தமிழிசை அவர்கள், எல் முருகன் அவர்கள் உட்பட தென் மாநிலங்களில் இருந்து 14 பேர் பாஜக சார்பில் மத்திய அமைச்சராக வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லையப்பர் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நெல்லை மாவட்டத்திற்கு வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக பொறுப்பேற்க உள்ள மத்திய அரசின் பதவியேற்பு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னை கோட்ட ரயில்வே பெண் ஓட்டுநர் ஐஸ்வர்யா எஸ் மேனன் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 1520 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 53,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 96 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.